கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, இன்று என்னையும் மாற்றிடுமே. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே. மரணம் என்னை சந்திக்கும் நாள் வரைக்கும் உண்மையாய், மரணம் என்னை சந்திக்கும் நாள் வரையும் உண்மையாய் உத்தமமாய் ஜீவித்திட கிருபை தாருமே, உன்னத கிருபை தாருமே. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்ற என் நேசரே, நீர் என்னையும் மாற்றிடுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பணம் நம்மை ஆளுகை செய்கிறதா, நாம் பணத்தை ஆளுகை செய்கிறோமா? பணத்தை நாம் ஆளுகை செய்கிற வரை மணி ஒரு சர்வெண்ட் மாதிரி இருக்கும். எப்பொழுது அது நம்மை ஆளுகை செய்வதற்கு நாம் விட்டு விடுகிறோமோ அப்பொழுது ஒரு டெரிபிள் மாஸ்டர் மாதிரி மாறிடும். நம்முடைய வாழ்க்கையிலே பணம் எப்படி இருக்கிறது என்பதை சிந்திப்பதற்கு முன்பாக Luke15 அதிகாரத்தையும் 16ஆம் அதிகாரத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது, right use of life, right and wrong use of life, நம்முடைய வாழ்க்கையை சரியாய் செலவழிக்கிறோமா தவறாக செலவழிக்கிறோமா அப்படிங்கிறத தான் Luke15 அதிகாரத்திலே இறுதியில் நாம் கற்றுக்கொள்கிறோம். Luke16 அதிகாரத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட வெல்த்து, லைஃப்பை எப்படி பயன்படுத்துகிறோம், நமக்கு கொடுக்கப்பட்ட பணம் வெல்த்தை எப்படி பயன்படுத்துகிறோம், right and wrong use of money, இதை குறித்து சிந்திப்பதற்கு ஆண்டவர் மிக அழகான உவமைகள் மூலமாக விளக்குகிறார். 15, 16 இரண்டுமே அநேக உவமைகளை நாம் பார்க்கிறோம்.
இந்த 15ஆம் அதிகாரத்திலே இறுதி பகுதியிலே கடைசி உவமையிலே மூத்த குமாரன் இளைய குமாரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க லைஃப்பை எப்படி பயன்படுத்தினாங்க, ரைட்டாக பயன்படுத்தினாங்களா ராங்காக பயன்படுத்தினாங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது, வீட்டில் இருந்த மூத்த குமாரனும் சரி, வெளியில் போன இளைய குமாரனும் சரி, லைஃப்பை ராங்காக தான் பயன்படுத்தினாங்க. மனம் திரும்புதலுக்கு முன்பாக அந்த இளைய குமாரன் தன்னுடைய ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டான், அவன் வீணாக்கிட்டான் அந்த லைஃப்பை. ஆனால் வேஸ்டட் is life, அவனை சொல்லும் பொழுது வேஸ்டட் is life அப்படின்னு சொல்லலாம். மூத்த குமாரன் வீட்டில் இருந்தால் அவன் ஸ்பெண்ட் is life, வெறுமனே லைஃப்பை செலவு பண்ணான். ஆனால் ஆண்டவர் இதற்கு மேலாக ஒன்றை எதிர்பார்க்கிறார். என்னென்னா, இன்வெஸ்ட் அவர் லைஃப். நம்முடைய லைஃப்பை இன்வெஸ்ட் பண்ணணும். வேஸ்ட் பண்ணுறதும் தப்பு, வெறுமனே யாருக்கும் பயனில்லாமல் ஸ்பெண்ட் பண்ணுறதும் தப்பு. அப்போ அந்த லைஃப் எதுக்கு கொடுத்துருக்கிறார் என்றால், அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, மற்றவருடைய நலன்களுக்காக, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவே நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எப்படி ஒரு லைஃப்பை நம்ம பயன்படுத்தணும்னா, அர்த்தமுள்ளதாக பயன்படுத்தணும்னா, அதை மற்றவர்களுக்குடைய நன்மைக்காகவும் ஆண்டவருடைய மகிமைக்காகவும், அதாவது good of others, glory of God, இந்த ரெண்டையும் நம்ம செய்தோம்னா, நம்முடைய ஒரே கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில் செய்தோம்னா, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அந்த லைஃப்பை. ஏன்னா இங்கே இன்வெஸ்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம்னா நித்தியத்துக்குள்ளே நுழையிறோம். இங்கே இன்வெஸ்ட் பண்ணாமல் வெறுமனே வேஸ்ட் பண்ணாலும் சரி, ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, நித்தியத்துக்குள்ளே நுழைவது கடினம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். மனம் திரும்புவதற்கு முன்பாக இளைய குமாரன் வேஸ்டட் is life. வீட்டுக்குள்ளேயே இருந்த அந்த மூத்த குமாரன் ஸ்பெண்ட் is life, வெறுமனே சும்மா யாருக்கும் பயனில்லாமல் வாழ்க்கையை கடத்தினான். ஆனால் இரண்டுமே வேஸ்ட்டுங்கிறாரு. நம்ம என்ன பண்ணணுமா, இன்வெஸ்ட் பண்ணணும், லைஃப்பை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் அந்த 15ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். 16ஆம் அதிகாரத்தில் right and wrong use of money, அதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரே வாழ்க்கையில் நான் எப்படி செலவிடுகிறேன்? வெறுமனே வீணாக்கி அதை கடத்தி செல்கிறேனா, இல்லை யாருக்கும் பயனில்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடுறேனா? மற்றவர்களுக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கை, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை தான் முதலீடு செய்கிற வாழ்க்கை. எதற்கான முதலீடு? நித்தியத்திற்கான முதலீடு. என்னுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையும் ரைட் யூஸ் ஆஃப் லைஃப், சரியாக ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கையை பயன்படுத்துகிற ஒரு மனிதனாக, மகனாக, மகளாக வாழ்ந்து அதை முதலீடு செய்து நித்தியத்தை பெற்றுக்கொள்வதற்கு உகந்த வகையிலே வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமேன்.